வாங்க நண்பர்களே, முதல் முறையாக ஒரு பாம்பை காப்பாற்றலாம். இந்த பாம்பு பார்த்திங்கன்னா இந்த வலைக்குள்ளே மாட்டிக்கிட்டு இருக்குது.
என்ன பாம்பு தெரியல, என்ன பாம்பு தெரியல.
இந்த வலை வந்து பார்த்திங்கன்னா கோழிக்காக கட்டுறது.
வகையில் போயிடுச்சு.
சுற்றி கோழி வந்து வயலை மேய்ஞ்சிடுது, கோழி ஆடு இந்த மாடுன்றத வயலுக்குள்ளே போயிடுன்றதுக்காக கட்டுறது.
ஏய் என்ன வகையில் போயிடுச்சு.
அதே மாதிரி நிறைய மயில் தொந்தரவு இருக்கிறதுனால வ வயலை சுற்றி நிறைய கட்டுறாங்க. ம மயில் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் கோழி. அப்போ அதில் வந்து யாரோ தூக்கி போட்டிருக்கிற வலையில் அது உள்ளே மாட்டிக்கிச்சு பாம்பு.
வால் இது, இந்த வால் இங்கே இருக்கும்.
இந்த மாதிரி பாம்பு உள்ளே போகுமே தவிர வெளியே வர முடியாது.
இது வால்
பாம்புடைய தலை சின்னதாக இருக்கிறதுனால அது உள்ளே போயிடும்.
வெளியே வரல, வெளியே வரல ட்ரை பண்ண ரிட்டர்ன் வருது, ரிட்டர்ன் வருது.
ஆனால் வந்து ரிட்டன் வர முடியாது. ஏன்னா அதுக்கு முதுகு மேலே செதில் இருக்கும். அந்த செதில் வந்து பார்த்திங்கன்னா மீனுக்கு இருக்கிற மாதிரி செதில் செதிலாக இருக்கும். அது வந்து உள்ளே போகுமே தவிர வெளியே வர முடியாது, ரிட்டன் வர முடியாது.
சாரடை
ரிட்டன் வரும்போது அந்த வலையில் வந்து மாட்டிக்கும். முன்னாடி பக்கம் தான் போக முடியும்.
குட்டை
அப்போ ஒன் நடுவில் வந்து உடம்பு பெருசாக இருக்கிறதுனால அது உள்ளே போயிட்டு வெளியே வர முடியறதில்ல.
சாரை தானே. நாய் பாம்புனா படம் எடுத்துருக்கோம்.
மேலே மேலே இறுகி அப்படியே செத்து போயிடும். அப்போ என்ன பண்ணுறதுன்னு பார்த்தோன்னா, நான் பார்க்கும்பொழுது அது மாட்டிகிட்டு இருந்தது. இப்போ அதை நம்ம காப்பாற்றுறதுக்கு முயற்சி செஞ்சேன்.
ம்
எனக்கும் வந்து இப்போ இது வந்து புதுசு தான். முதல் முறையாக நான் இதை வந்து ஒரு பாம்பை காப்பாற்றுறேன்.
மாட்டின்னு
எனக்கு இது வரைக்கும் பாம்பை காப்பாற்றி அனுபவம் இல்லை.
பாம்பு பார்க்குறியா? சார் பாம்பே
பாம்பை பார்த்தா ஓடிடுவேனே தவிர நான் வந்து இந்த மாதிரியெல்லாம் காப்பாற்ற மாட்டேன்.
அடேங்கப்பா, ஆ பெருசுதான்.
இதுதான் என்னுடைய முதல் அனுபவம். பாருங்கள், உள்ளே மாட்டிக்கிச்சு. அதுக்கப்புறம் ஒரு குச்சி எடுத்து வந்து ட்ரை பண்ணேன். பாருங்கள், அது பயத்தில் வந்து சுருண்டு சுருண்டு உள்ளே போயிட்டே இருக்குது. நான் எடுத்து பார்த்தேன், இது நாகப்பாம்பா சாரப்பாம்பான்னு எனக்கு ஒரே சந்தேகமாக இருந்தது. நாகப்பாம்பாக இருக்குமோன்னு ஒரு பயமாக இருந்தது. அது வந்து நாகப்பாம்பாக இருந்தால் ரொம்ப ஃபோர்ஸாக இருக்கும், ரொம்ப கொத்திடும்.
சாப்பாடு சாப்பாடு சாப்பாடை விட்டுட்டு.
அதுக்கப்புறம் எடுத்து பார்த்தா, தலையை எடுத்து பார்த்தா சாரப்பாம்பு. அடடா! அப்போது இது வந்து சாரப்பாம்பு வந்து ரொம்ப பயப்படும். நாகப்பாம்பாக இருந்தால் ரொம்ப வேகமாக வந்து ஆக்ரோஷமாக கொத்தும். இது நம்ம பார்க்கும்போது முதல்ல குட்டையாக இருந்தது, இது நமக்கு வெள்ளையாக இருந்தது. சாகப்பாம்பு பார்த்திங்கன்னா நமக்கு மஞ்சளாக இருக்கும். ஆனால் இது வந்து கொஞ்சம் வெள்ளையாக இருந்ததுனால நமக்கு நான் அதை நான் அதை நாகப்பாம்புன்னு நினச்சிட்டேன். அப்புறம் பார்த்தோம்னா காப்பாற்றி விடலாமேன்ட்டு அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு வலையை அசாத வந்து இழுத்து பிடிச்சேன். இப்போ அது தப்பிச்சு ஓடிடுச்சு. அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப மனசு திருப்தியாக இருந்தது. அதுக்கப்புறம் தேடி பார்த்தேன், அது அங்கே இல்லை, எங்கேயோ உள்ளே போயிடுச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது வாழ்க்கையில். வாங்க, வாழ்க்கையில் நம்மளாலேயும் ஒரு பாம்பை காப்பாற்ற முடிஞ்சது. பாருங்கள், அது உள்ளே போயிடுச்சு. இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறம் தேடி பார்த்தேன், உள்ளே அது எங்கேயுமே இல்லை. அதுக்கப்புறம் அந்த வலை கீழே போயிட்டு அது வெளியே போயிட்டுருக்கும். மேலே தான் வலை இருக்குது தவிர கீழே வந்து வலைக்குள்ளே எங்கேயாவது அது தப்பிச்சு போயிட்டுருக்கும். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர்.